அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் நெதன்யாகு ப்ளஸ் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களோட மீட்டிங், அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அமைதி பேச்சுவார்த்தை நெருங்கி கொண்டிருக்கிறதா, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் என்ன முடிவு எடுத்திருக்காங்க, ஏன்னா அந்த முடிவை பேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளே சார்ந்திருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிசப்தமாக ஒட்டுமொத்த உலகமும் அங்கே வாட்ச் பண்ணி இருக்கும்போது நம்ம மட்டும் வேறு எங்கேயும் எட்டி பார்த்துட்டு வேறு நாடுக்கு போயிட முடியாதுல்ல, நம்ம அந்த செய்தியை வாட்ச் பண்ணி தானே ஆகணும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் சம்பவங்கள் என்ன, எல்லாத்தையும் வச்சு செஞ்சிடலாம். வாங்க நாங்கள் நேராக சம்பவத்துக்கு போயிடலாம். இன்றைக்கி எங்கே தெரியுமா அவங்க அழைச்சிட்டு போக போகிறோம்? நேராக வெள்ளை மாளிகைக்கு தான் அழைச்சிட்டு போகிறோம். போய் டீயும் காஃபியும் சாப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை சேகரிக்க போயிட்டே இருக்கலாம். தயாராக இருங்க. ஸோ வீடியோக்கள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆலோசனை கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு இரண்டு சிறப்பு செய்தியை பார்த்துட்டு போயிடலாமா? குறிப்பாக நேற்று பெலாரஸுடைய தலைவர் லுகாஷென்கோ ரொம்ப டென்ஷனாக இருந்தார். டீயை குடிச்சிட்டு ரொம்ப டென்ஷனாக பேசினார். போலந்தெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வகுந்துரும் வகுந்துரும் மாதிரிலாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்காகவே பிரத்யோகமாக இருக்கிறதல்லவா? இந்த வீடியோ பதிவு என்ன தெரியுங்களா? அந்த போலந்தில் இருக்கக்கூடிய பார்டர் பகுதியெல்லாம் இனிமேட்டு இது மாதிரி ஒரு மாதிரி ஃபைட்டர்ஸ் மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்தால் போட்டு ஒரு நசுக்கு நசுக்கிருங்கன்ட்டாங்க. இந்த அகதிகள்லாம் உள்ளே வராங்கல்ல, அவங்களாம் ஆளுங்களை பார்த்தா எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? வாட்ட சாட்டமாக இருக்கிறாங்கல்ல. இனிமேல் மற்றவங்களாம் நம்மனா செட் ஆகாத, இந்த மாதிரி ஆளுங்களை சட்டியோடு நிற்க வச்சா சரியாக போயிடும், ஒரு நசுக்கு நசுக்கலான்ற மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதாவது என்னது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்றாங்கல்ல, அந்த மாதிரி சும்மா நாங்கள் ரூல்ஸு அது இது ரெகுலேஷன்லாம் கொண்டு வரோம், இவங்களை விட்டு அடிக்க விட்டாவே போதும், வந்த வழியை விட்டு திரும்பி ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு போலந்து பழைய திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். சரி, அதை விட மற்றொரு தகவல், சிறப்பு தகவல் என்னென்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஒன்றுங்க. அந்த கேஸ் என்ன, கல்யாணம் ஆகிட்டு 7 நாளில் டைவர்ஸ் கேட்குறாங்க. மேரேஜ் பீரியட் எத்தனை நாள் இருந்தாங்க? 7 நாள் கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன டிமாண்ட் கேட்குறாங்கன்னா, மாப்பிள்ளை கிட்டேருந்து எங்களுக்கு 40 லட்ச ரூபாய் செட்டில்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ எதிர்த்தர சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எங்களால் 30 லட்ச ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஜட்ஜி மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஒரு 31 லட்சத்துக்கு வந்துடலான்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 35 லட்சத்துக்கு நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. பாதிக்கப்பட்டவங்கன்னா அந்த கல்யாணம் ஆகி 7 நாள் பெண்கள் இருக்காங்களே, இது ஒரு 10 நிமிஷம் வீடியோங்க இது, நான் சும்மா கிளிப்பாக உங்ககிட்ட காட்டுறேன் நான். அதுக்கப்புறம் ஃபைனலாக எவ்வளோ அக்ரி ஓகே இருக்குன்னா 31.5 லட்சத்துக்கு கொடுக்குறேன்னு வந்தாங்க. கடைசியில் ஜட்ஜ் ஐயாவே, ஐயா என்னத்துக்கு அந்த 0.5 எல்லாம் போட்டு அதெல்லாம் கொடுங்க, 32 லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு கல்யாணமான 7 நாள் ஆன ஒரு பெண் வந்து வழக்கு தொடுத்து விவாகரத்து வாங்கினதற்கு 35 லட்ச ரூபாய் இழப்பீடு வந்து ஜட்ஜ் ஐயா வந்து வாங்கி கொடுத்துருக்கிறார். இது வந்து ஒரு சிறந்த இழப்பீடு. இது இல்லாமல் மாத சம்பளம் என்ன இருக்குன்னு தெரியல. சமீப காலமாக இது ஒரு விவாதமாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் இன்று பெரிய அளவுக்கு இந்த நிகழ்வு பார்க்க முடிஞ்சது. ஐயா கூடுதல் தகவல் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். அது என்ன, கல்யாணம் ஆகிட்டு 7 நாளில் 35 லட்ச ரூபாய் செட்டில்மெண்ட், ரொம்ப காஸ்ட்லியான செட்டில்மெண்ட் இருக்கு.
சரி, ஓகே. இப்போ நம்ம நேராக சம்பவத்துக்கு எங்கே போகிறோம்? அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை பாருங்கள். ட்ரம்ப் அவர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறார் வெள்ளை மாளிகை வெளியில் வந்துட்டு. நெதன்யாகு அவர்களும் நெதன்யாகு அவங்க ஒய்ஃபுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இறங்கி வராங்க. நெதன்யாகு ஒய்ஃபோட கலர் ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா பச்சை கிளியே நம்மக்கிட்ட தோற்றுரும். ஏய் யாருப்பா அது நமக்கு போட்டியாக வராங்கன்ட்டு. சீரியஸாகவே இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் எப்படி அவங்க ஃபோட்டோவுக்காகவோ நிறைய நம்ம பாடல்களில் தான் அது மாதிரி பார்ப்போம் நம்ம. ஆனால் அவங்க அந்த ஒரு ட்ரெஸ் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல், அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸு. அதுவும் இந்த மாதிரியான பச்சை வந்து ரொம்ப ரேராக இருக்கும் போல். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தேன் நான். சரி, அதை வந்து உங்கள்கிட்ட ஒரு சிறப்பு அம்சமாக சொல்லிடலான்றதுக்காக தான் சொன்னேன் நான். அங்கே போயிட்டு வெள்ளை மாளிகையில் எல்லாமே உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் டிஃபென்ஸ்னுடைய செக்ரட்டரி பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் இருக்காங்க. அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருக்கிறார். எல்லாமே இருக்கிறார். உட்காந்து பேசும்போது தலைவர் வந்து எந்திரிச்சு ஒரு கடிதத்தை ஒன்று கொடுக்குறாரு. அந்த வீடியோ பதிவை கூட பார்க்க முடியுது. தலைவரே, இந்த உலகத்தில் மிக சிறந்த நபர், ஒரு நோபல் பரிசு உண்டெனில் அது உனக்கு தான், உனக்கு நிகர் யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் நோபல் பரிசுக்கு தகுதியானவர். நீங்கள் இல்லை என்றால் இந்த பூ உலகத்தில் தீவிரவாதிகளின் அட்டுழியம் அதிகமாகி ஒரே தொந்தரவுகளாக இருந்து கொண்டிருக்கும். உங்களால் தீவிரவாதிகள் ஒடுங்கி கொண்டு அடங்கி கொண்டிருக்கிறார்கள். தலைவரே, உங்களால் தான் உலகமே அமைதியாக இருக்குது, அதனால் நீங்கள் தான் ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அதுக்கு என்ன தெரியுமா ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க கீழே இந்த ஒரு பதிவை பார்த்துக்கோங்க. ஹிட்லர் வந்து 1938 எனக்கு சீக்கிரமாக நோபல் பரிசு கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அர்ஜி பண்ணாராம். எல்லாம் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களாம். அப்போ நார்வேனோட பார்லிமெண்ட்டில் வந்து இதை பற்றி பெரிய அளவுக்கு முடிவெல்லாம் எடுத்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதோட கம்பேர் பண்ணுறாங்க. ட்ரம்ப் ஐயாவுக்கு அடுத்தடுத்து வரவேற்பு வந்து கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவில் அவருக்கு ஒரு பார்சல் கொடுத்துட வேண்டியதுதான். அந்த காசியப்பன் பாத்திர கடையில் ஒரு நோபல் பரிசு கொடுங்கப்பா, அண்ணனுக்கு போய் கொடுத்துடலான்றாங்கல்ல, அந்த மாதிரி. சரி, அடுத்த கேள்வி கேட்குறாங்க. பாலஸ்தீன் மக்களை வந்து ரீலொகேட் பண்ணுவதற்கான பிளான் உங்ககிட்ட இருக்கா? அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலையை நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து, Bibi, why don't you tell your answer? நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடாது இந்த கொஷனுக்கு, நீங்களே பண்ணுங்கள் பிபி அப்படின்னு உடனே பிபி என்ன பண்ணிட்டாரு, யாரும் நெதன்யாகு அவர்களை சொல்கிறேன் நான். பிபி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிளான், இது உடனே முடிவு எடுத்துட முடியாது, ஏன்னா 2-3 ஆங்கிள் நாங்கள் திங்க் பண்ணி வைத்திருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாங்கள் யாருமே சிறை கைதிகள் மாதிரி வைத்திருக்க விரும்பவில்லை. அவங்க வெளியேறினா வெளியேறட்டும், வேறு நாடுகளுக்கு போகிறனாலும் போகலாம். எல்லா விஷயத்தையும் அவர் இன்க்ளூடிங் காசாவுக்கும் சொல்கிறாரு, பாலஸ்தீனத்துக்கும் சொல்கிறாரு. அது குறிப்பாக காசாவுக்கு என்ன மாதிரியான பிளான் இருக்காங்கன்னா, அவங்க மக்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்களாம். யாராவது நாட்டை விட்டு வெளியேறணும்னு விருப்பப்பட்டால் அவங்க வெளியேறதுக்கான முழு ஃப்ரீடம் வந்து கொடுக்குறேன்றாங்க. அங்கே ரீலொகேட்டிங் பிளான் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குன்றாங்க. அதுவும் இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் முழுமையாக அவங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் கொடுக்கறதுல மறுபடியும் நாங்கள் அதை எங்களை நாங்களே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு சமம். ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் பண்ணும் பட்சத்தில் அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்ந்தது இல்லையா, ஹமாஸ் உள்ள புகுந்து தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதே மாதிரி அவன் நிகழ்வு வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் பொறுமையாக கன்சிடர் பண்ணுறோம். பவர் கொடுப்பது என்பது மறுபடியும் எங்களை நாங்களே சூசைடுக்கு சமம்ன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதாவது எதற்காக பிபி மூலியமாக சொல்ல வைக்கிறாருன்னா, பிபி சொல்கிறது தான் அவர் ட்ரம்ப் கேட்பார், அதனால் ஒரு வாய் வார்த்தையை சொல்கிறார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த இடத்துல அப்படின்னா, இப்போதைக்கு பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையும் அந்த இடத்துல அங்கீகாரமும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்றதுல இஸ்ரேல் தரப்பில் தெளிவாக சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் 2 பிரத்யேக பதிவுகளை காட்ட விரும்புகிறேன். ஒரு பதிவு வெஸ்ட் பேங்க்கில் ஜெனின் கேம்ப்னு ஒன்று அங்கே எடுத்த பதிவு. இன்னொரு பதிவு என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கிட்ட அனுமதி இல்லாமல் ஒரு சில கட்டிடங்கள் கட்டப்பட்டதாக வெஸ்ட் பேங்க்குள்ளார போயிட்டு அது அழிக்கின்ற காட்சியும் இன்னொன்று பார்க்க முடியுது. சரி, இன்னொரு பக்கத்தில் உங்களுக்கு வரைபடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த வரைபடத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாங்கன்னா, இதுதான் ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க் ஏரியா. இந்த வெஸ்ட் பேங்க் ஏரியாவில் ஏரியா ஏ, பிசின்னு 3 பிரிவு இருக்குங்க. ஏரியா ஏ இருக்குல்ல, அது வந்து பச்சை கலர் இருக்குல்ல, இது மட்டும்தான் பாலஸ்தீனத்தினுடைய முழு கண்ட்ரோல். அங்கே வந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கும் மற்ற எதுக்குமே சம்மந்தம் இல்லை. அதுக்கு கீழே மற்றொரு கலர் இருக்குது பற்றி, லைட்டாக காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல, அதாவது ஏரியா பின்னு சொல்லுவாங்க அதை. அந்த காக்கி கலர் ஒட்டுமொத்தமாக வெஸ்ட் பேங்க்கில் 22% இருக்காங்க. அந்த 22%ல் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இணைந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ மீதி அந்த நீல கலர்லாம் இருக்குல்ல 60%, அது எல்லாமே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்போ மீதி அங்கே என்னப்பா சிவப்பு சிவப்பாக இருக்கே அப்படின்னா, இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்து கட்டடங்களை கட்டுவதற்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் என்னன்னு கேட்குறீங்கன்னா, அது வந்து ஈஸ்ட் ஜெருசலம் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க அந்த மஞ்சள் கலர் பகுதியில். இவங்களுக்கு அடுத்த வரைபடம் பார்த்தோம் அப்படின்னாலும் அது வந்து கட்டடங்கள் கட்டுவதற்கு சிவப்பு கலர்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே இஸ்ரேல் அங்கங்கே கட்டடங்களும் புதிய குடியிருப்புகளை அமைப்பதற்கான ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதில் ஒட்டுமொத்தமாக வெஸ்ட் பேங்கை நம்ம கம்பேர் பண்ணும்போது பாலஸ்தீனத்துக்கான கட்டுப்பட்ட உள்ள பகுதி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மீதி எல்லாமே இஸ்ரேல் ஆக்குபைடு பண்ணி வைத்திருக்காங்க அந்த இடத்துல, அவங்க கட்டுப்பாடில் தான் இருக்குது. அப்போ அது மறுபடியும் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை எந்த அளவுக்கு அது ஃபுல்ஃபில் ஆகும்னு தெரியல. அந்த ஒரு பேஸ் பண்ணி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நான் உங்கள் சார்பாக கொடுக்குறேன். நான் இன்னொன்று கூட காசாவில் கூட ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் நான். இதுதான் வரைபடம். இந்த முரங் காரிடர்னு சொல்லிட்டு இங்கே தான் பெரும்பாலும் அவங்க மனிதமான அடிப்படையில் உதவிகளை செஞ்சாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் எகிப்தோட பார்டரில் அந்த பிலடெல்பி காரிடர் இருக்குல்ல, அதுக்கு வெளியில் போயிட்டு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொடுக்கலாங்களாம். மீதி வெளியேற மக்கள் வெளியேறட்டும், நாங்கள் உதவிகள் கொடுக்கறது வெளியே ஒட்டுமொத்தமாக காசாவோடு வெளியே கொண்டு போய் கொடுக்கலாமான்ற திட்டத்திலையும் இருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இது கேள்வி நம்பர் 1, அங்கே இருக்கக்கூடிய கேள்வி. கேள்வி நம்பர் 2, ஈரான். ஐயா, ஈரான் மீது தாக்கல் நடத்துகிறீங்களா மறுபடியும் அப்படின்னும் போது கண்டிப்பாக இப்போதைக்கு அந்த பிளான் இல்லை. ஏன்னா அதை இமேஜின் பண்ண முடியாது. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா ஈரான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு இறங்கி வந்திருக்காங்க. அதனால் இப்போதைக்கு அந்த ஆப்ஷன் இல்லை. அவங்க நெக்ஸ்ட் வீக் அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்றாங்க. விக்ஸாப் அவர்களும் அந்த ஸ்பாட்டில் தான் உட்காந்துருந்தார். ஆமாம் ஆமாம், அவங்க வந்து அடுத்த வாரம் என்கிட்ட இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டாங்கன்றாங்க. ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அதாவது ஈரான் ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்றீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த காலத்துலையும் நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், இது ஆயா மீது சத்தியம்னு அவங்க சத்தியம் பண்ணுறாங்க. நீங்கள் அதே ஆயா மேலே சத்தியமாக அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்றாங்க. நாங்கள் யார் தாங்க ஐயா நம்புறது? நாங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி நீங்கள் சொல்கிறதான் செய்தியாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆளாளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிட்டு போய் ஒரு செய்தியை வந்து அவங்க இல்லைன்றதும் அவங்க ஆமான்றதும் அதுவும் ஒருபடி மேலே போயிட்டு ஈரானில் இருக்கக்கூடிய கிளார்க் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் ட்ரம்ப்பை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம், Trump Netanyahu, அதுக்கு நாங்கள் ஆன்லைன் க்ரௌட் ஃபண்டிங்கே ஆல்மோஸ்ட் லட்சக்கணக்கில் டாலர் எங்கள் பக்கம் வந்துட்டுருக்கு, அந்த ஃபண்டிங்கை சோர்ஸு எடுத்தாவே நாங்கள் போட்டு தள்ளிட்டு போயிட்டே வந்துடுவோன்றாங்க அவங்க. இந்த ஃப்ரைடே ப்ரேயர் லாஸ்ட் டைம் வந்துச்சுல்ல, அதில் ஐதுல்லா அகமது கட்டாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, according to Shariat law Trump must be executed. அதாவது ஷரியத் சட்டத்தின்படி ஐதுல்லா அலி காமேனி அவர்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசினதுனால முட்டிச்சிட வேண்டியதுதான், அவர் கதையை போட்டு தள்ளிட்டு நாங்கள் போயிட்டே இருக்கிறோன்றாங்க. அது இல்லாமல் நேற்று டக்கர் கார்ல்சன் அவர்கள் வந்து இரண்டு கேள்வி கேட்குறாங்க. அதாவது அமெரிக்காவுடைய செய்தியாளர் ஒரு ஸ்பெஷல் அடிப்படையில் ஈரானில் இருக்கக்கூடிய பெசஸ்கியன் அவர்கள் பிரசிடென்ட்டுக்கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதில் இரண்டு கேள்வி பார்க்க முடியுது. நீங்கள் ட்ரம்ப்பு போட்டு தள்ளுறதுக்கு அங்கே அமெரிக்காவுக்குள்ளாரே பல குழுக்கெல்லாம் அவங்க குழு செயல்பட்டுட்டு இருக்கான், ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் திடீர்னு எந்த நேரத்தில் எக்ஸ்போஸ் ஆகி போட்டு தள்ளுவாங்களான்னு நம்ம சொல்கிறாங்கன்னா, அது மொசாத்தினுடைய கற்பனை கதைகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, அப்படி ஒரு சம்பவமே இல்லை, அவங்க வேணால் இங்கே அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் கூட அதுலேருந்து எஸ்கேப் ஆன ஆள் தான் அப்படின்ற ஒன்று சொன்னார். இரண்டாவது விஷயம் என்னென்னா, நேருக்கு நேராக கேட்டாங்க, அப்படின்னா நீங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக இல்லைன்னா ஏன் நீங்கள் டெத் டு அமெரிக்கான்னு சொல்கிறீங்க அப்படின்னும் போது, டெத் டு அமெரிக்கா அப்படின்னா ஒட்டுமொத்த அமெரிக்க மக்களையும் நாங்கள் சொல்லலை, டெத் டு யூஎஸ் லீடர், குறிப்பாக நாங்கள் ட்ரம்ப் அவர்களை தான் சொல்கிறோன்றாங்க. ஆனால் காமினி அவர்கள் பேசும்போது ஒட்டுமொத்த அமெரிக்கா மக்களையும் தான் சொல்கிறாரு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, முடிச்சிடுங்கன்றாங்க, அமெரிக்க மக்களையே முடிச்சிடுங்க, நாங்கள் எதுக்கு பேச்சுவார்த்தைன்றாங்க. அங்கே விக்ஸாப் அவர்கள் வந்து இல்லை இல்லை எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்றாங்க. சரி பார்க்கலாம், யார் சொல்கிறது நடக்கிறது, யார் சொல்கிறது நடக்காமல் போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ ஈரான் பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்களா இல்லையா, அதுதான் கேள்வி. நெக்ஸ்ட் வீக் அதுக்கான பதில்கள் கிடைத்துவிடும். அதை பொறுத்து தான் ஈரான் மீது தாக்கல் நடத்துவதா இல்லையா அப்படின்றத பிளான் பண்ணுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான மறுபடியும் பிளான் வகுக்கிறாங்களான்னா அதுக்காக தான் போயிருக்காங்கன்ற நான் மறுபடியும் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். நான் வேணா இன்னைக்கு இரவு பதிவில் கூட இன்னும் ஒரு சில உளவு தகவல்கள் கிடைத்திருக்கிறது, அது என்னன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அடுத்து மூன்றாவது கேள்வி என்னென்னா, சிரியா. ஐயா அந்த சிரியாவுக்கு ரொம்ப பொருளாதாரம்லாம் நீக்கிறீங்களே அப்படின்னும் போது பிபிக்கு நல்லா தெரியுமே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு சிரியாவுக்கு ஒரு மறு ஆப்ஷன் கொடுக்கலாம், அவங்க அதாவது மறுபடியும் கட்டமைப்பு பண்ணுறது மீதி எல்லாமே வந்து அவங்க அந்த ஸ்டேஜுக்கு வரணுன்றதை நான் விரும்புகிறேன். அதே தான் நான் ஈரானுக்கு விரும்பினேன். ஈரான் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டாங்கன்னா ஈரான் வந்து ஒன் ஆஃப் the loveliest கண்ட்ரியாக கூட மாறிடும். இப்போ சிரியா பாருங்கள், அடுத்து சிங்கப்பூராக மாறப்போகுது. சிங்கப்பூருக்கு டஃப் கொடுக்க போகிறாங்க. இப்போ சிரியா வந்து அந்த அளவுக்கு தடைகளை நீக்க போகிறான். இப்போ ஈரான் அதை விட டபுள் சிங்கப்பூராக மாறணுமா மாறக்கூடாதா? அதனால் கொஞ்சம் பார்த்து முரண்பட்டுக்கிறாங்க. அடுத்த வாரத்துக்கு பேசிக்கலான்ட்டாங்க. இது அடுத்த இன்னொரு கேள்வி, நீங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறீங்களா இல்லையானும் போது நாங்கள் கண்டிப்பாக ஆயுதங்கள் கொடுக்குறோம் சொல்லிட்டோமே. ஹிட் ஹார்டு, கடுமையாக அடிக்க சொல்லிட்டோம், அடித்து துவம்சம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அதனால் கொடுக்க தான் போகிறேன்றாங்க. அப்போ ஒரு செய்தி கூட பார்க்க முடிஞ்சது. ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகைகளும் இன்னும் ஒரு சில அவங்களுடைய பத்திரிகை வாஷிங்டன் ஜேர்னல் அந்த பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக ட்ரம்ப்புக்கு தெரியாதான் ஆயுதங்கள் நிறுத்தினதே ட்ரம்ப்புக்கு தெரியாதான். இவர் வழக்கமாக ஒப்புதல் கொடுத்துட்டாராங்க. ஆனால் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் தான் வந்து தனிப்பட்ட முறையில் நிறுத்திட்டாராம். சரி, எதுக்காக தான் நிறுத்தினார்னு அனலைஸ் பண்ணும்போது பார்த்தா ஆயுதம் பற்றாக்குறையாக இருக்குன்னு அது கூட இல்லைன்றாங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குன்றாங்க. அவர் பீட்டர் ஹெக்ஸெத் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் அவர்கள் எதிர்த்து பேசிட்டு போனார் இல்லையா, அதனாலேயே அவர் கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இஸ்ரேலுக்கு சாரி உக்ரைனுக்கு கொடுக்கணுன்றதில் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டே இருந்தாங்க. இருந்தாலும் இப்போ அடுத்து போயிட்டே இருக்குது. இப்போ ஹால்ட் பண்ணதெல்லாம் போயிட்டே இருக்குது. நீ ஹிட் ஹார்டு அடிக்க போகிறாங்க, இப்போ கடுமையாக அடிக்க போகிறாங்க. அவங்களும் கடுமையாக அடிக்கிறதுக்கு இருக்கிறாங்க. நம்ம இரவு பதிவில் பார்த்தலாம் நம்ம. அதுக்கப்புறம் நெதன்யாகு அவர்கள் வந்து உங்களுக்கு ஒன்று தோணும், என்னப்பா எல்லாத்தையும் இரவு பதிவில் பார்த்துக்கலாம் இரவு பதிவில் பார்த்துக்கலான்னா ஏதோ ஒரு இந்த கவுண்டமணி காமெடியில் எல்லாமே மேலக்கிறவன் பார்த்துக்கிறான் மேலக்கிறவன் பார்த்துக்கிறான்னா கீழே இருக்கிறவனை யார் பார்க்குறன்றாங்கல்ல, அந்த செந்திலேருந்து கீழே ஒளிஞ்சிட்டு இருப்பான் அந்த பைலோன் படத்தில். அந்த மாதிரி அந்த காமெடியை திடீர்னு என் மனசுக்குள்ளே எங்கேயோ சிறுமூலையிலிருந்து தட்டி விட்டு வந்து நினைவில் வந்து சென்றது. அதையும் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நெதன்யாகு அவர்கள் வந்து அடுத்தடுத்த ஒரு மீட்டிங், அப்புறம் விக்ஸாப் அவர்கள்கிட்ட வந்து தனி ஒரு மீட்டிங், மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்ட ஒரு தனி மீட்டிங். ஏன்னா விக்ஸாப் அவர்கள் தான் ஈரான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. அதனால் நீங்கள் என்னென்னலாம் பேசணும், எந்த டைமில் எந்த நேரத்தில் பதிலடி கொடுக்கணும், அது எல்லாத்தையும் எழுதி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் விக்ஸாப் அவர்கள்கிட்ட அதனால கொடுத்துடுவாங்க. ஃபைனலாக அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல் தான் நாங்கள், நாங்கள் தான் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வளர்ச்சியும் இஸ்ரேலுடைய நட்பையும் ஒருபொழுதும் யாரும் எங்களையும் பிபி அவர்களையும் பிரிக்க முடியாத ஒரு லவ், பயங்கரமான ஒரு அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளை சமாளித்து இஸ்ரேல் இந்த அளவுக்கான வெற்றிகளை குவித்திருப்பது எங்களுடைய ஒத்துழைப்பினால் தான்ற மாதிரிலாம் நிறையா அப்படி பானே தேனே பொன்மானே அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. நேற்று இரவு அங்கே சந்திப்பு நிகழும் போது எங்கள் நார்த்து காசாவில் திடீர்னு ஒரு ட்ராப்பில் மாதிரி, அதாவது அந்த வீரர்கள் இராணுவ வீரர்கள் தங்கியிருந்த பகுதியில் திடீர்னு குண்டுவெடிப்பு நிகழ்வு. குண்டுவெடிப்பு நிகழ்வில் ஃபஸ்ட்டு 10-15 மட்டும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 இராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க, 14 இராணுவ வீரர்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு ட்ராப் மாதிரி இருந்திருக்கு. அவங்க தங்கியிருந்த பகுதியில் திடீர்னு ஹமாஸ் தரப்பில் உள்ள புகுந்து இந்த ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4-5 பேர் ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. 5 பேரோட புகைப்படங்களும் கூட வெளியிட்டிருந்தாங்க. இங்கே தான் ஓடி வந்து ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே ஓகே, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றே தீர்வோம், எதிரிகளை மண்டியிட வைப்போம், எதிரிகள் மண்டியிட்டு நாட்டை விட்டு ஓட வைப்பதான் எங்களுடைய இலக்குன்ற மாதிரிலாம் யார் தரப்பில் சொல்லியிருக்காங்க? ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள போக வைப்போம், நாட்டை மீட்டே தீர்வோம்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ இனிமேட்டு அங்கே என்னென்ன நடக்குன்றதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இன்னும் மற்ற தகவல் அப்படின்னா, நேற்று பிரிக்ஸ் கூட்டமைப்போட கூட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து அப்படி இப்படின்னு 10% வரி விதிக்கிறேன்னு சொன்னார்ல, அதுக்கப்புறம் பெரிய சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தாரு. அந்த சர்ப்ரைஸ்லாம் நான் இந்த செய்திக்குள்ளே போட்டு டம்ப் பண்ணிட்டுனா உங்கள் மூளை தாங்காது, அப்புறம் வெடித்து சிதறிடும். அதனால் அதை ஹோல்டு பண்ணுறேன். மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, துருக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னாரு. துருக்கி ஜாயின் பண்ணுறதுக்கு சீனாவும் இந்தியாவும் ஒரு சேரம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நகி நகி, இந்த நேட்டோ நாடு இருக்கக்கூடிய ஒரு நாடு கூட இங்கே கொண்டு வந்து சேர்த்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆபத்து. அதுவும் குறிப்பாக துருக்கி போன்ற அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்தை வந்து எந்த சூழ்நிலை நம்ம சேர்த்திக்கிட்டால் நம்மளுக்கு ஆபத்தாயிடும், அதனால் சேர்த்திக்கவே கூடாது அப்படின்ல இந்த இந்த இது ஒரு மொதல் கருத்து தாங்க. சீனாவும் இந்தியாவும் ஒருமித்த கருத்து எடுக்கிறாங்கன்றத நான் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் துருக்கியினுடைய இணையை வந்து எதிர்ப்பு தெரிவித்த விஷயத்தை நான் பார்க்குறேன். நான் அதே சமயத்தில் துருக்கி வந்து இந்தியாவுக்கு தனது கடும் கண்டனம், கண்ணை குத்துற கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அதில் ஒரு 1500 கிலோமீட்டர் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்கு இல்லையா, இந்தியானுடைய long range attack cruise missiles LRLACM கிரீஸுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கூடியவரில் முழு ஒப்புதல் கிடைத்து விட்டது. 1500 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தும். அதில் வந்து அடிஷ்னல் ஸ்பெஷல் என்னென்னா நியூக்ளியர் அண்டு கன்வென்ஷனல் வேரட், அது தலைப்பகுதியில் மட்டும். அதனால் இந்த ஒரு பிரத்யேக ஆயுதங்களை கிரீஸுக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் அடுத்தடுத்த ஆயுதங்களை கொடுக்க போகிறோம். அதுவும் கிரீஸ் வந்து இதில் ரொம்ப விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. கிரீஸுமே நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு பாருங்கள், இந்த முக்கியமான ஆயுதங்கள் எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுதுன்ற மாதிரி அடுத்தடுத்த கொடுத்துருக்காங்க. மேபி பிரம்மோஸ் ஏவுகணைகள் கூட அடுத்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தோன்னே தான் துருக்கி வந்து டென்ஷன் ஆவாங்க, நாங்கள் இதுக்கப்புறம் பாகிஸ்தானை கொடுக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்ல வருவாங்க. இந்தியான்ற அடிஷ்னலாக 2.4 லட்சம் கோடி நேவல் அப்கிரேடுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்களாம். எத்தனை கோடி? 2.4 லட்சம் கோடிக்கு 17 போர்க்கப்பல்கள் அடிஷ்னலாகவும் 9 வந்து சப்மரைன் கப்பல், நீர்மூழ்கி கப்பலும் வந்து அப்ரூவல் கொடுக்க போகிறாங்க. 17 போர்க்கப்பல்கள் அப்படின்னா புதுசாக கட்டுறதுக்காக ஆடிங் ஆல்ரெடி வந்து 61 பக்கம் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃப்ரிகேட் அப்படின்னா அடுத்தடுத்து சப்மரீனும் சரி மற்றது வந்து உருவாக்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸ்பெயினில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு பெரிய ஒரு சான் ஃபெர்மி ஃபெஸ்டிவல் இருக்கும். அந்த சான் ஃபெர்மி ஃபெஸ்டிவலில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அந்த மக்களுடைய ஆதரவை வந்து பார்க்க முடியுது ஸ்பெயினுக்குள்ளார. ஸ்பெயின் வரும்போது ஒரு விஷயம் சொல்ல முடியுது, ஸ்பெயின், இத்தாலி போன்ற நாடுகள்லாம் தொடர்ந்து அந்த காட்டுத்தீயை அணைக்க முடியாமல் தடுமாறுறாங்க, இன்க்ளூடிங் கிரீஸ். ஆனால் அதிசயமாக நேற்று என்ன நடந்ததுன்னா, இவ்வளோ வெப்ப அலையில் திடீர்னு நேற்று ஒரு ஆலங்கட்டி மழை மாதிரி பெஞ்சுதுங்க. இந்த ஆலங்கட்டி மழை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதலும், அந்த பற்றி எரிகின்ற காட்டுத்தீக்கு ஒரு சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தியாக திடீர்னு அந்த இடத்துல ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. நேற்று ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. மகாராஷ்டிரா இருக்குல்ல இந்தியாவில், மும்பை பக்கத்தில் திடீர்னு ஒரு பெரிய போட்டு கப்பல் ஒன்று ஆள் இல்லாமல் நின்றுட்டுருக்கு, கேப்பாரட்டு. அப்புறம்தான் ஒரு சந்தேகம் வந்துருச்சு திடீர்னு, பாகிஸ்தான்லேருந்து ஒரு வேளை கன்னோடு யாருன்னா உள்ள நுழைஞ்சிருப்பாங்களா அப்படின்ட்டு. திடீர்னு பயங்கரமான தேடுதல் வேட்டை இன்னும் போயிட்டே இருக்குது. சர்ச் ஆப்ரேஷன். ஒருவேளை சந்தேகப்பட்டே இருக்காங்க, ஒருவேளை யாராவது உள்ளே நுழைஞ்சிருப்பாங்களான்ற மாதிரியும். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், மியான்மர் எல்லை பகுதியிலும் சரி, அந்த பக்கம் பங்களாதேஷுடைய எல்லை பகுதியிலும் சரி, சுழன்ற சுழன்ற தீவிரவாதிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது ஒரு வலையில் உள்ளே நுழைந்து விடலாமா என்று. ரா வந்து பெரிய அளவுக்கு அங்கே வேலை செஞ்சிட்ருக்கு. அதை மீறி நேற்று எப்படி இந்த போட் இந்த இடத்துல வந்தது, யாராவது மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்திருப்பாங்களான்ற தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல். ஃபைனலாக ஒரு வரைபடத்தோடு முடிச்சிடலான் இருக்கேன். அந்த வரைபடத்தில் இப்போ ஜஸ்ட்னு வெளியிட்டது பில்லியனியர், வேர்ல்டு பில்லியனரில் அமெரிக்கா மட்டுமே 5.7 ட்ரில்லியன் பக்கம் வைத்திருக்காங்களாம் உலக பணக்காரர்களில். அடுத்து சீனா 1.34 ட்ரில்லியன், அடுத்து இந்தியா மூணாவது பிளேஸில் இருக்குது 950 பில்லியன் பக்கம். அதுக்கப்புறம் பிரான்ஸ் 670 பில்லியன், ஜெர்மனி 640, ரஷ்யா 540. இதில் அமெரிக்கா மட்டுமே 5.7 ட்ரில்லியன் போட்டிருந்தாங்க பெருமையாக அவங்க. ஐயா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு கான்செப்டை உருவாக்கி ஒரு ஆப்பையோ மற்றது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அமெரிக்கா அனுமதிக்காது, அடுத்தடுத்து தடை விதிக்கும். அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஒட்டுமொத்த ஆப்பையும் இது எல்லாத்தையும் அவங்க வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதை மற்ற நாடுகளுக்கு வாங்க வைப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிக்டாக் வந்து அப்படி தானே மிரட்டி வாங்குறாங்க. டிக்டாக் மட்டும் இல்லை, இந்தியா அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் கூகுள்லேருந்து ஒவ்வொரு கான்செப்டாக நீங்கள் எடுத்து பார்த்தோன்னா வேறு எவனாவது உருவாக்கியிருப்பானுங்க, அதை உள்ளே போய் ஆட்டையை போட்டு இங்கே கொண்டு வந்து தனதுக்கு உரியதாகிறது. அப்படி மீறி உருவாக்குனாலும் <clears throat> அவங்கள வந்து டம்ப் பண்ணி ஒன்றும் இல்லாமல் கொண்டு வந்து இவங்களை டாமினேட் பண்ணி வைக்கிறது, தன் தொழிலதிபர்களை உருவாக்குறதுன்னு அவங்களோட கொள்கையை. இதே வேலையில் மற்ற நாடுகளும் ஈடுபட்டாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ அரசியல்வாதிகள் இந்த மாதிரி குறிப்பிட்ட பணக்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு பிரச்சனை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் சீனாவுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்கும். ஜனநாயக நாட்டில் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் இந்த மாதிரி தொழிலதிபர்களை உருவாக்குறதுல. ஏன்னா அது அரசியல் கட்சி பெரிய விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாகும், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். பட் ஆனால் சீனா அது மாதிரி இல்லை. அதனால தான் சீனாவும் ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.